ஏமா என்னைக்குமே காலையில் சமைக்கவே மாட்டேன், இன்னைக்கு என்ன அதிசயமா இவ்வளோ நாள் கழிச்சு சமைச்சிட்டு இருக்கிற?
ம் ஆமாம், அப்புறம் சுகாஸ் ரசம் கேட்டுச்சா, அப்புறம் நீ பீக்கங்காயோடய சாப்பிடு, ரசம் வைக்கிறதுக்கு டைம் ஆயிடுச்சு, இப்போ இப்போ தான் எல்லாம் தக்காளியெல்லாம் அரிஞ்சு போட்டு சூடு பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சொன்னையா.
ஆ ஆமாம். ம்
சரி நான் பாவம் ரசம் கேட்குது குழந்தை வர வரணுங்குது, அதுக்கு தான் சரி நீ குளிச்சுட்டு வரக்குள்ளேயே நான் நல்லா கரைச்சி விட்டு அந்த தண்ணி அக்கட்டை இருத்து விட்டு போட்டு குளுந்தண்ணி ஊற்றி கரைச்சி அப்புறம் பூண்டு சீரகம் எல்லாம் நுணுக்கி போட்டு தாளிச்சு விட்டாச்சு.
ம் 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 பரவாயில்ல.
குளிச்சுட்டு வந்துட்டியா?
இன்னைக்கு ஆ குளிச்சுட்டேன்.
ஆ
ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப நாள் கழித்து சமையல் பாருங்கள். நான் வந்து பீர்க்கங்காய் பொரியல் பண்ணி வச்சேன். சரி கிளறி கொடுத்துடலாம் அப்படின்ட்டு. சுகாஸ்க்கு வந்து ரசம் தான் வேணுமாம். நான் தயிர் வாங்கி தாளித்து கொடுக்கலான்னு நினச்சேன். ரசத்துக்கு ரெடி பண்ணுறதுக்கு லேட் ஆயிருன்னு பார்த்தா இன்றைக்கி நீயே ரெடி பண்ணிட்ட. ஆ
ஆமாம், நுர கட்டுற ஓரம் ஆயிடுச்சு, சீக்கிரமாக சாப்பாடு ஊட்டி விடு.
எல்லாம் தனியாக போகலையா போகலையாங்கிறீங்க. அப்புறம் தனியாக போனால் யார் ஹெல்ப் பண்ணுறது? ஏமா இந்த மாதிரி ரெண்டு பேர் இருந்தோம்னா நாங்கள் ஏதாவது வேலை செய்வோம்.
ஆமாங்க நண்பர்களே,
தனியாக போயிட்டோம்னா நான் ஒருத்தியே தான் எல்லா வேலையும் செய்யணும்.
அது ஏழரைக்கு இப்போ கரெக்டாக நாம் எல்லா வேலையும் முடிச்சிட்டோங்கன்னா தான் போய் வெளியில் பேக் கொண்டு போய் வச்சுட்டு க நின்றுட்டு இருக்க முடியும்.
ம் அது சாப்பாடே பார்த்தீங்கன்னா ரெண்டு வாய் தான் சாப்பிட்றாங்க. அவசர அவசரமாக சாப்பிட்டு ஓடுறாங்க. ஏன்னா ரொம்ப நேரத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இவங்களுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறதுனால ரொம்ப நேரமாக கிளம்ப வேண்டியதாக இருக்குது.
நுர கட்டிருச்சு நுர கட்டிருச்சு, சீக்கிரம் ஊற்றி கொடுக்க அப்புக்கெல்லாம்.
தக்காளி ரசம் ரெடி ஆயிடுச்சு. ஆ இன்னைக்கு வந்து பீர்க்கங்காய் பொரியல் தக்காளி ரசம் எங்கள் அம்மா வச்சது.
ஆமாம்
இன்னைக்கு நான் வந்து தாளிச்சுட்டு போயிட்டேன்.
ஆமாங்க நண்பர்களே, இந்த வாரம் சந்தையே போக முடியலைங்களா, மீட்டிங் போயிட்டு வரலையே இருட்டாயிருச்சுங்களா, ஒரு காயும் இல்லை. அப்புறம் க ரெண்டு வீக்குங்க அங்கே ஸ்கூலில் வேலை செய்கிற பக்கம் ஒரு ஆயா வாங்கி கொடுத்தாங்க. சரின்ட்டு வாங்கிட்டு வந்து அதை இன்னைக்கு செஞ்சுருக்குறேங்க.
பொரியல் மட்டும் தாளிச்சுட்டு போயிருந்து நீ தேங்காய் போட்டு கிளறி வச்சிட்டியா?
ஆமாம், தேங்காய் போட்டு தேங்காய் துருவி கிளறி வச்சுட்டு ரசத்துக்கெல்லாம் அவசர அவசரமாக அந்த இடிகல்ல போட்டு கொட்டி இடித்து எல்லாம் போட்டு கலக்கி எல்லாம் தாளிச்சு விட்டாச்சு.
ம் தனியாக ஊற்றி கொடுக்குறோம், நீ சாப்பிடுவாங்களா என்னொன்று. ஆனால் அப்படி அப்படியே கொண்டு வராங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படி அப்படியே கொண்டு வந்துடுறது. கால்வாசி தான் சாப்பிட்றாங்க.
அது என்ன ஸ்நாக்ஸு வந்து ரெண்டு கேக் கொண்டு போகுதுங்க. அப்புறம் அந்த இது பாருங்க, இது கொண்டு போகுது மக்காச்சோளத்தில் வந்து பாப்கார்னில் வந்து இப்படி க இது பண்ணியிருக்கிறாங்களோ அது இது இது
ஃப்ரூட்ஸு கொடுத்து விட்டோம்னா ஃப்ரூட்ஸே வேண்டாம் வேண்டாங்கிறாங்க. அப்படி அப்படியே கொண்டு வராங்க. பழம் ஆப்பிளெல்லாம் கட் பண்ணி போட்டோம்னா அது அப்படி அப்படியே வருது. ரெண்டு ரெண்டு ச துண்டு சாப்பிட்டு கொண்டு வந்துடுறாங்க. இனிமேல் மிஸ்ஸுக்கிட்ட சொல்லிடும் மிரட்டி தான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
சரி நான் போய் குயிக்காக ஆட்டுக்கு ஏதோ ஒன்று பில்லு கொண்டு வந்து வச்சுட்டு எட்டு மணி ஆகிறக்குள்ளேயே நானும் குளிக்கிறேன்.
ஆ ஆ ம் சரி போய் கொண்டு வா.
அவங்களுக்கு என்னங்கன்னா நண்பர்களே, இந்த பழ ஐட்டங்கள் இது மாதிரி சத்தானது பிடிக்கிறது இல்லைங்க. இந்த மாதிரி அந்த வர வரன்னு அந்த முறுக்கு மிச்சர் அதில் ஒன்றுமே இருக்கிறது இல்லைங்க.
ம் ம்
அதை மட்டும்தான் கொறிக்கிறாங்க. அது அது வேற பழகிட்டோம் எல்லாருமே, மக்கள் எல்லாருமே பழகியாச்சு.
என்னம்மா சும்மா ஃப்ரூட்டவே ஓட்டு கொடுக்குறேன், பழ வகைகளவே கொடுக்குற அப்படின்ட்டு சத்தம். அதனால இன்னைக்கு இதை கொடுத்துருக்குறோம். சரி நாளைக்கு ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்து கொடுத்துக்கலாம்.
இல்லைன்னா ஒன்றா பிஸ்கட் வாங்கிட்டு வர சொல்கிறாங்க.
ம்
அதையுமே டாக்டர் எங்கள் ஸ்கூலுக்கு வர மொபைல் டாக்டர்னா அது கொடுக்கவே வேணாங்க, வயிறு கட்டிக்கு இப்போ பிஸ்கட் கொடுத்தா ஏன் அது கொடுக்கல அது கொடுக்கல சாப்பிடவே மாட்டாங்க அப்படின்னு எல்லா எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணிட்டு போகிறாங்க டாக்டரு.
அதான் அந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டி வேணால் கொடுக்கலாம், அதில் உப்பு இருக்கிறனால. இவங்க க்ரீம் பிஸ்கெட்டு தான் கேட்பாங்க. ஓகே உனக்கு நேரமாயிரு, போய் பிடிங்கிட்டு வா.
நான் போய் சீக்கிரமாக கொண்டு வந்துட்டு குளிக்கிறேன்.
நான் ரெடி பண்ணுறேன்.
ஆமாம்
ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நேரமாகவே ரெடி ஆயாச்சு. சுகாஸ் கீ செயினை காட்டு.
வருங்க. ஓ சூப்பராக இருக்குது. ஓம் முருகா. சுகாஸோட டாலரும் மத்தா, கீ செயினும் மத்தா, எல்லாமே முருகா முருகா தான். ஏ சுகாஸ், ஸ்கூலுக்கு பக்கத்துலேயும் முருகர். ஏ வந்துடும், அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது ஆராதனா. ஸ்கூலுக்கு பக்கத்துலேயும் முருகர். ஏன் சுகாஸ், அப்படியே ஸ்கூலுக்குலேருந்து பார்த்தாவே அவ்வளோ பெரிய முருகர் சிலை தெரியுது. ஆராதனா குறும்பண்ணின்னு அடிச்சு போடுவேன் நான். அப்படியே கூடாது தலைக்கை.
நான் இங்க காட்டுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஸ்நாக்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏதோ கேக் நேற்று வாங்கிட்டு வந்தாங்க சுகாஸு. கேக்குமே தட்டு வடையும் கொண்டு போகிறாங்க. டிராயிங் பாருங்கள், சுகாஸ் நைட்டு செஞ்சது. இந்த ஒரு சுகாஸை உருவாக்குன டிராயிங்க சுகாஸ்.
எங்க
இங்கே மண், இங்கெல்லாம் புல்தரை, அப்புறம் மரம், அதுக்கு மேலே வானம், அதுக்கு மேலே என்ன, இதுதான் வானம், ரோஸ் கலர் வானம். அது ஒரு டிராயிங். ஏன் சுகாஸ்?
அதெல்லாம் டிராயிங் பண்றவங்களுக்கு தான் தெரியும்.
டீச்சர் டீச்சர்கிட்ட காட்டிருக்கேன். ஆமாம், அதெல்லாம் டிராயிங் பண்ணுறவங்களுக்கு தான் அந்த ரசனையெல்லாம் தெரியுமாம்மா. ஏன் சுகாஸ், மற்றவங்களுக்கெல்லாம் பார்த்தா அது என்னடா இது இப்படி போட்டு அடிச்சு வச்சுக்கிறான்னு தெரியும் அப்படின்னு நினைப்பாங்களா?
சிரிச்சு காட்டுங்க.
சொல்லு ஆராதனா குட்டி, உட்காரு கம்முனு. ஆராதனா பஸ் வந்துருச்சு. ஆராதனாக்கு ஸ்கூல் போகிற ஆர்வம் இருக்குதா இல்லையா? பஸ் வந்துருச்சுன்னு சொன்னா ஒரே பதட்டம் பயம்.
பாக்கு
கண்ணை மூடி பேக் கொடுத்தனாமா சர்ப்ரைஸா? சரி சரி, அது இல்லை, கண்ணை மூடி சர்ப்ரைஸாக கொடுத்துட்டாப்பா பேக். அதை எப்போ பாரு சொல்லிகிட்டே இருக்கிறது. கண்ணை மூடி சொல்லி பேக் கொடுத்துட்டாமா. கொலுசு கழட்டி வச்சிட்டாங்க.
போமா அச்சு.
பஸ் வரு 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 உங்களுது இல்லைன்னு நினைக்கிறேன். மெதுவா அதை தள்ளி விட்டுறாதீங்க.
இல்ல.
இன்னைக்கு வந்து எங்கள் அம்மாவின் சமையல். ஏன் சுகாஸ், ஆயா ரொம்ப நாள் கழிச்சு சமைச்சிருக்கிறாங்க காலையில நேரம். ஐயோ கழட்டுமா.